March ஒன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. புத்துணர்ச்சியூட்டும் பாலைவனச்சோலை. இன்றைய வேத பகுதி சங்கீதம் ஒன்று. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். குறிப்பு வசனம்: கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் ஒன்று ஒன்று இரண்டு. ஆண்ட்ரூவும் அவனது குடும்பத்தினரும் கென்யாவில் வன பயணம் சென்றிருந்த போது ஒரு ஏரியை நோக்கி பல வகையான மிருகங்கள் செல்வதைக் கண்டு மகிழ்ந்தனர். அவ்வாழ்வு தரும் நீரூற்றை நோக்கி ஒட்டகச் சிவிங்கிகளும் காட்டு மிருகங்களும் நீர் யானைகளும் நீர் பறவைகளும் பயணம் செய்தன. அக்காட்சியை ஆண்ட்ரூ உற்று கவனித்த போது வேதமானது அத்தண்ணீரைப் போல வழிநடத்துதலையும் ஞானத்தையும் தருவதும் அன்றி மனிதர்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் புத்துணர்ச்சியை தந்து அவர்கள் தாகத்தை தீர்க்கும் தெய்வீகம் சுரக்கும் ஊற்றாய் இருக்கிறதென்பதை நினைவு கூர்ந்தார். ஆண்ட்ரூவின் அக்கணிப்பு பழைய ஏற்பாட்டில் தேவனின் கட்டளைகளையும் அறிவுறுத்தல்களையும் குறிக்கும் பதமான தேவனின் வேதத்தில் பிரியமாயிருந்து அதை தியானிப்பவர்களை பாக்கியவான் என்று சங்கீதக்காரன் அழைப்பதை எதிரொலிக்கிறது. வசனங்களை தியானிக்கிறவர்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தரும் மரத்தைப் போல் இருக்கிறார்கள். எப்படி வேரானது மண்ணுக்குள் சேர்ந்து வளர்ச்சியை பெற்றுக்கொள்கிறதோ அதேபோல் தேவனை உண்மையாய் நேசித்து அவரை விசுவாசிப்பவர்களும் சத்தியத்தில் வேரூன்றி அவர்களுக்கு தேவையான பலத்தை பெற்றுக்கொள்ளுவார்கள்.
தேவனுடைய ஞானத்திற்குள்ளாக நம்முடைய ஆதாரங்களை நாம் ஒப்புக் கொடுக்கும் போது நாம் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்க மாட்டோம். தேவன் நமக்கு வேதத்தில் கொடுத்துள்ளவற்றை நாம் தியானிக்கும் போது நாம் அவருடைய பராமரிப்பையும் வழிநடத்துதலையும் பெற்று நிலைத்திருக்கும் கனி கொடுக்கிறவர்களாய் இருக்க முடியும். எவ்வாறாக வேதம் உங்கள் வாழ்விற்கு ஆதாரமாக உள்ளது? நாள் முழுவதும் வேதத்தில் தியானமாயிருக்க எது உங்களுக்கு உதவ முடியும்? அன்பு தேவனே, உம்முடைய பரிசாகிய வேத வசனங்களை எனக்கு கொடுத்துள்ளீர். அப்பொக்கிஷத்திற்கு நான் நன்றியுணர்வோடு இருக்கவும் அதிலுள்ள அதிசயங்களை தியானிக்கவும் எனக்கு உதவும். ஆமென்.